குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. என்னன்னா, இளநீர் வந்து இளநீர் வந்து இளநீர் சொல்லுவாங்க. அதான் இளநீர் வந்து ரொம்ப நல்லது. அதாவது என்னன்னா, அது சும்மா வந்து நம்ம கண்ணுக்கு வந்து சும்மா சாதாரண தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதில் எவ்வளவு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த அந்த இளநீரில் வந்து அந்த அதில் வந்து அந்த தண்ணிக்குள்ளே எவ்வளோ இருக்குது தெரியுமா?
அவ்வளோ நல்லது அந்த இளநீர் வந்து ரொம்ப நல்ல. யூரின் வந்து ரொம்ப யூரின் வந்து எரிச்சலாக போகுதுன்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி எரிச்சலாக போகுது யூரின் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இளநீர் குடிங்க. அதே மாதிரி யூரின்ல ஏதாவது இன் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அந்த இளநீர் குடிக்கணும். அதில் என்னென்ன இன்ஃபெக்ஷன்னா நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம நம்மளுக்கு அறியாமலே கண்ணுக்கு தெரியாத வந்து அந்த புண்ணு இருக்கும், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் புண்ணுன்னா இருக்கும். அதனால் யூரின் வந்து அந்த அந்த இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கணும். என்னென்னா க்ளீனாக வச்சுக்கிட்டா தான் அந்த நம்ம வந்து அந்த வேண்டாத கிருமிகள்லாம் வந்து சேராது. அந்த வேண்டாத வே கிருமிகள்லாம் வந்து சேர விடாது. அதே மாதிரி பேண்டிஸ்லாம் வந்து தினைக்கும் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா அந்த டெட்டால் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் வந்து தினைக்கும் போட்டுக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்று தான் போடணும், சும்மா வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு. சில பேர் சொல்கிறாங்க நான் குளிக்கலைன்னா அதே பேண்டிஸ் தான் போட்டுக்கிறேன்னு. அப்படி போடவே கூடாது, ரொம்ப ஆபத்து. அந்த யூரினை வந்து நல்லா வந்து இன்னொரு பேண்டிஸ் போட்டு நல்லா வந்து டெட்டாலில் போட்டு நல்லா அலசி நல்லா வெயிலில் காய வச்சு, அந்த வெயிலில் காய வச்சாதான் அந்த கிருமிகள் கெட்ட கிருமிகள்லாம் அதை எடுத்துரும். அதனால் வந்து அதெல்லாம் நீங்கள் போட்டு அதை வந்து தினைக்கும் நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே யூரின் உள்ளுக்குள்ளே வந்து நம்ம நிறைய வாஷ் பண்ணுறதுக்கு இருக்குது, நிறைய வாஷ் பண்ணணும். சும்மா மேலாப்பில் வாஷ் பண்ணுறதுக்கு ஒன்று ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் வந்து எதுக்குமே வந்து நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன். எதுவுமே வந்து நான் சொல்றது வந்து எல்லாமே யூஸ்ஃபுல் தான். இதெல்லாம் வந்து கடைப்பிடிச்சாதான் உங்களுக்கு வந்து கிருமிகள் ஒட்டாது. அந்த அந்த வந்து கேன்சர்லாம் வருதுன்னு சொல்றாங்க, அந்த யூரின் ட்ரபிள்ல கேன்சர் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி கல்லெல்லாம் வருதுன்னு சொல்றாங்க. தயவு செய்து நீங்க அந்த அந்த இடத்த வந்து சுத்தமா வச்சுக்கோங்க. அது மாதிரி உள்பாவடையும் இருக்கு, எல்லாம் சுத்தமா வச்சுக்கோங்க. இப்ப வந்து இளநீர்ல என்னென்ன இருக்குன்னா புரோட்டீன் புரோட்டீன் இருக்கு, கால்சியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, விட்டமின் சி இருக்கு, சோடியம் இருக்கு, மெக்னீசியம், பொட்டாசியம், இது எல்லாமே இருக்கு. இதுல வந்து இளநீர் வந்து தண்ணி நினைச்சுக்காதீங்க, அவ்வளவு பவர்ஃபுல் அது. அதான் கடவுளோட படைப்பு வந்து அவ்வளவு வந்து பவர்ஃபுல்லா தான் நம்ம நம்ம உடம்புல வந்து அவர் வந்து அப்படி படைச்சிருக்கிறாரு. ஆனால் நீங்க வந்து இளநீர் வந்து தினிக்கு குடிக்கலாம். அது வந்து உடல் சூடு இருக்கிறவங்க குடிக்கலாம். அந்த சில பேருக்குலாம் அம்மா தழும்புலாம் வரும் வரும் அம்மன்லாம் வருவாங்க அந்த உடம்புக்குள்ள. அதெல்லாம் வந்து நீ இளநீர் குடிச்சுக்கலாம். அதே மாதிரி யூரின் ட்ரபிள் இருக்கிறவங்க இளநீர் கொஞ்சம், கண்ணு எரிச்சல் இருக்கிறவங்க வந்து இளநீர் குடிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்க வந்து காலையில மார்னிங் வந்து குடிச்சாதான் அது வந்து ரொம்ப வேலை செய்யும். மார்னிங் தான் குடிக்கணும். அதாவது மத்தியானம் ஈவினிங் எல்லாம் இதெல்லாம் குடிக்கக்கூடாது. மார்னிங் குடிக்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் நம்ம உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. அடுத்த டிப்ஸ் காத்துட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.